வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் ஐந்து சனிக்கிழமை மாலை அறிக்கை. வானிலை அமைப்பு. இன்று அதிகாலை அறிக்கைப்படி தமிழ்நாட்டின் கடலோரம், அதாவது ஆந்திர பிரதேசம் முதல் வட தமிழ்நாடு மற்றும் அதனுடைய காற்று சுழற்சியோட இணைப்பு டெல்டா மாவட்டங்கள் வளிமண்டலம் வரைக்கும் அமைந்திருந்தது. இதன் காரணமாக காலையில வானம் மேகம் சூழ்ந்து காணப்பட்டிருந்தது. டெல்டாவின் வேதாரண்யம் மற்றும் கோடியக்கரை பகுதிக்கு மழையை மழைப்பொழிவு இல்லாமல் போனது. அதே நேரத்தில் மயிலாடுதுறையிலும் கொட்டியது மழை. புதுக்கோட்டை மாவட்ட கடலோரத்திலையும் அதிராமப்பட்டினத்திற்கு தெற்கே கனமழை பொழிவை கொடுத்தது. முத்துப்பேட்டையில் கூட ரெண்டு ஒரு சென்டிமீட்டர், மன்னார்குடி ஒரு சென்டிமீட்டர், கோடியக்கரை, வேதாரண்யம், நாகப்பட்டினம் மாவட்டத்தோட தெற்கு பகுதியை முற்றிலுமாக ஒதுக்கியது. பெரும்பாலும் நாகப்பட்டினத்தில் பெரிய மழை இல்லை எனலாம். பிற மாவட்டங்களிலே நல்ல மழை பொழிவு. ஆனால் இன்னும் பல மாவட்டங்களில் ஒதுக்கி இருக்கிறது. தொடங்கியது நாலாம் தேதி தான். இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கி இருந்தாலும் ஆங்காங்கே பெய்தது. தீவிரம் நாலாம் தேதியிலிருந்து தான். நேற்றைக்கு தீவிரமாக இருந்தது. பல மாவட்டங்களில் அறிக்கையில எங்கெங்கெல்லாம் மழை பொழிந்தது, பதினோரு பன்னிரெண்டு சென்டிமீட்டர்லாம் மழை பொழிந்திருக்கிறது புதுக்கோட்டை மற்றும் பல்வேறு மாவட்டங்களில். இதையெல்லாம் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். தற்பொழுது வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா மேற்கு நோக்கி விலகும் என்று, மேற்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பது மேற்கு நோக்கி நகரும். ஆனால் உடனடியாக நகராமல் சற்று விலகி நிற்கிறது. வடகடலோர வடகடலோரம் மற்றும் ஆந்திர கடலோரத்தை ஒட்டி, ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாட்டின் வடகடலோரத்தை ஒட்டி காற்று சுழற்சியானது நெருங்கி வந்தது. மேற்கு நோக்கி நகராமல் விலகியே நிற்கிறது நிற்கிறது. கண்டிப்பாக இது மேற்கு நோக்கி நகரும், ஆனால் தாமதம் அடைகிறது. தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக அரபிக்கடல் பகுதிக்கு போய் வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பு அரபிக்கடலிலே ஒரு வலுவான நிகழ்வாக தீவிரமடைந்து அது அரபு நாடுகள் பகுதியை ஓமன், ஏமன் நாட்டை நாட்டை நோக்கி பயணிக்கும். புதிய வலுவான புதிய ஒரு வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டின் கரையை வடகிழக்கு பருவமழைக்கு முன்பு ஒன்று வரும். ஆக வடகிழக்கு பருவமழைக்கு முன்பு வங்கக்கடலில் ஒரு நிகழ்வும், இந்த நிகழ்வு அரபிக்கடல் போய் நீடிக்கும் நிகழ்வுமாக இருவேறு நிகழ்வுகள் மழை தரும் அமைப்பை ஏற்படுத்தும். இன்றைக்கு இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு படி ஏற்கனவே நாம டெல்டா மாவட்டங்களுக்கும் சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களுக்கு பெரிதாக மழை இருக்காது என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் சற்று விலகியதன் காரணமாக வடமேற்கு காற்று கடலோரம் வரை எட்டி இருக்கிறது. இன்றைக்கு டெல்டா மாவட்டம் மயிலாடுதுறையில் இன்றைக்கும் மழை, அதாவது மயிலாடுதுறை மாவட்டம் வடக்கு பகுதி, அதாவது குத்தாலம், மயிலாடுதுறை மற்றும் சீர்காழி உள்ளிட்ட பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கும் பொழிந்திருக்கிறது. அதே போல திருவா சாரி மன்னிக்கவும் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் சுற்றுவட்டார பகுதி ஆடுதுறை பகுதிகளிலையும் மழைப்பொழிவு இப்பொழுது பொழிந்து வருகிறது. ஆடுதுறை மற்றும் கும்பகோணம் பகுதிகளில். மேலும் இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து குடவாசல் பகுதிக்கும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு பரவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல நாகப்பட்டினம் மாவட்ட கடலோரத்தில், அதாவது புஷ்பவனம், புஷ்பவனத்தை ஒட்டிய, இன்னும் சொல்ல போனால் வேட்டைக்காரன் இருப்பு மற்றும் வானமகாதேவி இந்த கடலோர பகுதியில் தற்பொழுது மழை மேகம் உருவாகி இருக்கிறது. இந்த கடலோர பகுதியில் மழைப்பொழிவு கண்டிப்பாக ஒரு ஐந்து மணிக்குள் நாகப்பட்டினம் மாவட்ட கடலோர பகுதியில் கொடுக்கலாம். பரவலாக அல்ல, வேளாங்கண்ணிக்கு தெற்கு புறம் வேட்டைக்காரன் இருப்புக்கு கிழக்கே கடலோர பகுதியை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இது உள்ளே வந்து சற்று மழைப்பொழிவை கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு, அப்படியே விலகி போகவும் வாய்ப்பு இருக்கிறது. இரு காற்று இணைவு தொடர்ந்து அந்த இடத்தில் நடக்குமா என்பது கேள்விக்குறிதான். ஆனால் மழைப்பொழிவு அந்த இடத்தில் கொடுக்கும். அரியலூர் மாவட்டத்திலேயும் இன்றைக்கு இரண்டாவது வார மழை, பழூர் மழை, மேலும் பாடலூர்லையும் மழை, பெரம்பலூர் மாவட்டம் லால்குடிக்கு வடக்கே பாடலூர் மழை. மேலும் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களிலேயே ஆங்காங்கே மழைப்பொழிவு, வட மாவட்டங்களிலே மழைப்பொழிவு. ஏற்கனவே தென் சென்னையில் மழைப்பொழிவை கொடுத்தது மீனம்பாக்கம் மற்றும் தாம்பரம் பகுதியெல்லாம். அந்த மழைப்பொழிவு தற்பொழுது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் மற்றும் செய்யூர் பகுதிகளுக்கு வந்து தற்பொழுது மரக்காணம் பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. புதுச்சேரியை புதுச்சேரி பகுதியை நோக்கி மரக்காணம் மற்றும் அனுமந்தை கூனிமேடு இந்த பகுதியை நோக்கி செய்யூர் மழைப்பொழிவு நகர்ந்து வருகிறது. அதே போல வேலூர் மாவட்டத்திலையும் மழை தொடங்கி இருக்கிறது. ஆற்காட்டிலையும் மழை, ராணிப்பேட்டை மாவட்டம். அதே போல திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி, சேத்துப்பட்டு பகுதி சுற்றுவட்டார பகுதியிலேயும் ஆங்காங்கே மழை தொடங்கி இருக்கிறது. மேலும் ஜோலார்பேட்டை, அதாவது திருப்பத்தூர் மாவட்டம் பகுதிகளிலையும், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை மற்றும் கிருஷ்ணகிரி சுற்றுவட்டார பகுதிகளிலையும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. அதே போல பழனி, அரூர்லையும் மழை, தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. ஏன் இதை விட சிறப்பான ஒரு தகவல் என்னவென்றால், திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு மேற்கு புறம் இருக்கக்கூடிய கரடிக்கூட்டம், கரடிக்கூட்டம் என்ற ஒரு ஊர், கரடிக்கூட்டம் சுற்றுவட்டார பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது, தொடர்ந்து பொழிந்து கொண்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து பழனியிலிருந்து வடக்கு புறமாக, அதாவது நரிக்கல்பட்டி மற்றும் தாராபுரம் கள்ளிமந்தயம் வழியாக அது தாராபுரம் பகுதிக்கும் அதற்கு வடக்கையும் முன்னேறி காங்கேயம் பகுதிகளுக்கு மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது. மேலும் பேரையூர், மதுரை மாவட்ட பேரையூர் பகுதிகளில் மழை தொடங்கி இருக்கிறது. அதே போல தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் பகுதிகளில் இடி மழை பொழிவு, விளாத்திக்குளம், சாத்தூர் மற்றும் கோவில்பட்டி இடைப்பட்ட பகுதியில், அதாவது விளாத்திக்குளம், புதூர், சாத்தூர், கோவில்பட்டி இடைப்பட்ட பகுதியில் இடி இடி மின்னலுடன் சற்று கனமழை பொழிவு பொழிந்து வருகிறது. இதை பார்க்கும் பொழுது உங்களுக்கே தெரியும், அதாவது இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு எதிர்பார்த்த அந்த கன மிக கனமழை பொழிவு இன்றைக்கு இருக்காது. வானிலை ஆய்வு நிறுவனம் கூட மிக கனமழை பொழிவு ஈரோட்டுக்கும் கோயம்புத்தூருக்கும் பல்வேறு மாவட்டங்களுக்கு அறிவித்திருக்கிறது. ஆனால் அந்த இடத்தில் இன்றைக்கு இந்த நகர்வின் காரணமாக அந்த இடத்தில் இன்றைக்கு அமைவதற்கு வாய்ப்பு குறைவு. ஆனால் இது மேற்கு நோக்கி நகரும் பொழுது அந்த வாய்ப்பு கிடைக்கும் கிடைக்கும் தாமதமடைகிறது, கண்டிப்பாக கிடைக்கும். என்ன மிக தாமதமடையும் பொழுது நீங்கள் மிகவும் வேதனைப்பட்டுக் கொண்டிருப்பது என்னால் உணர முடிகிறது. அதாவது பாலக்காட்டு கணவாய் பகுதிகளிலையும் பொள்ளாச்சி தெற்கு, உடுமலைப்பேட்டை தெற்கு பகுதிகளில் மக்காச்சோள விதைப்பு ஒரு புறம் அவர்களுக்கு பயனளிக்கும் வகையில் மழை எதிர்நோக்கி எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நிலையில, ஒரு பக்கம் தக்காளி விவசாயிகள் மழை வேண்டாம் என்று எதிர்நோக்கி இருக்கிறார்கள். தக்காளி நல்ல விலை கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில நல்ல விலை போகி கொண்டிருக்கக்கூடிய தக்காளிக்கு மழை இடையூறு கொடுத்து விடுமோ, சேதம் விளைவித்து விடுமோ என்ற அச்சத்திலும் இருக்கிறார்கள். ஆக ஒரு பக்கம் அறுவடைக்கு இடையூறாக இருக்குமோ என்ற அச்சமும், ஒரு பக்கம் விதைப்பிற்கு மழை தராதா என்ற ஒரு ஏக்கமும் விவசாயிகளிடம் இருந்து கொண்டிருக்கிற நிலையில தற்பொழுது இன்றைய மழைப்பொழிவு மீண்டும் டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கேயும், ஆனால் நேற்று போல் பெரிய அளவிலே இருக்காது. ஆனால் டெல்டா மாவட்டங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. தயவு செய்து நூறு சதவீதம் உறுதியாக உங்களுக்கு மழை பொழியும் என்று எதிர்பார்த்து விடாதீர். தயவு செய்து என்னை வேதனைப்படுத்த வந்து விடுவீர்கள் என்று எனக்கு நன்றாக தெரியும். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். என்னை இனிமேல் அழைக்க முடியாது. கைபேசியை கண்டிப்பாக இன்றிலிருந்து அணைத்து வைத்து விடுவேன். நிச்சயமாக என்னை அழைக்க முடியாது. எங்களுக்கு மனவேதனையும் மனச்சோர்வையும் மிகவே ஒரு மன அழுத்தத்தையும் கொடுக்கிறீர்கள் உங்களுடைய கைபேசி அழைப்பு. புரிதல் இல்லாத வானிலை அறிக்கையை அறிந்து வானிலை நிகழ்வு, அதாவது ஒரு நிகழ்வு வருகிறது என்றால் இரு காற்று இணைவு எங்கே செட்டிங் கொடுக்கிறதோ, எங்கே இரு காற்று அமைகிறதோ அதை பொறுத்து தான் அமையும். இது ஒரு சாதாரண வளிமண்டல சுழற்சி இருந்தாலும் மழை பெய்யும் பெய்யும்னு சொன்னோம். நேற்றைக்கு மழை பெய்த மாவட்டங்கள் கைதட்டி வரவேற்றுக் கொண்டிருப்பார்கள். நேற்றைக்கு விதைக்கலாம் என்று எதிர்பார்த்தவர்கள் வயலிலே இன்றைக்கு விதைக்க முடியாத அளவிற்கு தண்ணீர் தேங்கி இருக்கிறது. இரண்டாவது நாளும் மயிலாடுதுறையில் மழை பொழிவு பொழிந்து வரும் பொழுது அங்கே அவர்களுக்கு அது இடையூறாக அமைது அமைகிறது. ஆனால் ஒருவர் மழை பொழிவை எதிர்நோக்கி மழை கிடைக்கவில்லை என்ற விரக்தி அடைகிறார்கள். தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள், வானிலையை கணித்து அறிவிக்க மட்டுமே முடியும். இந்த அளவிற்கு வானிலையை கணித்து அறிவிப்பது என்பது மிகவும் சவாலான காரியம். மண்டையை வலி, பைத்தியம் பிடிக்கும் அளவிற்கு மண்டை வலிக்கும். உங்களுக்கெல்லாம் தெரியாது என்னுடைய கஷ்டம் எப்படி இருக்கும் என்பதை. மீண்டும் என்னை புலம்ப வைத்து விட்டீர்கள் உங்களுடைய வார்த்தைகளின் உங்களுடைய வார்த்தைகளின் வீச்சுகளால். புரிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து இன்றைக்கும் மழை இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். ஆனால் வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் மழை பொழிவு எல்லா மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். நகரும் பொழுது, மேற்கு நோக்கி நகரும் பொழுதும், நெருங்கும் பொழுதும், விலகி செல்லும் பொழுதும் வெவ்வேறு இடங்களில் மழை பொழிவை ஏற்படுத்தும். இரு காற்று இணைவை வெவ்வேறு இடங்களில் ஏற்படுத்தும். அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. நிகழ்வு நகரும் பொழுது எந்த இடத்தில் இரு காற்று இணைவு, வெப்ப நீராவி, குளிர் நீ குளிர்காற்று இரண்டும் எங்கே ஏற்படுகிறதோ, எங்கே இணைகிறதோ அந்த இடத்தில் தான் மழை பொழிவை ஏற்படுத்தும்.
ஆகவே இதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த படத்திலே இருக்கக்கூடிய காற்றோட போக்குவரத்தை பார்த்தால் புரியும் எங்கே இரு காற்று இணைகிறது என்பதை. உங்களே உங்களுக்கு ஒரு ஆய்வறிக்கையாக உங்களே பார்த்து கொள்ள நான் இந்த படத்தையும் அனுப்பி இணைத்திருக்கிறேன். ஓடிக்கொண்டிருக்க படத்தையும் பாருங்கள். எங்கெல்லாம் நிமிடத்துக்கு நிமிடம், நொடிக்கு நொடி அதோட இரு காற்று இணைவு இடம் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை. காற்றிலே திசை மற்றும் வேக மாறுபாடு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக இந்த நிகழ்வு தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக, கேரளா வழியாக அரபிக்கடல் போய் தீவிரமடைந்து ஓமன் நாட்டை நோக்கி பயணிக்கும். அடுத்த நிகழ்வும் வங்கக்கடலில் உருவாகி தமிழ்நாடு வரும். கண்டிப்பாக எல்லா மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய நாட்களிலே மழை இருக்கிறது. உங்களுக்கு இன்றைக்கு பெய்யலாம், நாளைக்கு பெய்யலாம், வரும் நாட்கள் பெய்யலாம், எந்த நேரமும் பெய்யலாம். இன்றைக்கு எந்தெந்த மாவட்டங்களுக்கு கூடுதல் வாய்ப்பு என்று சொல்கிறேன். கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களின் ஆங்காங்கே மற்றும் உள் மாவட்டங்கள், நேற்றைக்கு கரூர் மாவட்டம் வரைக்கும், திண்டுக்கல் மாவட்டத்தோட திண்டுக்கல் வரைக்கும் கொடுத்தது. இன்றைக்கு பழனிக்கும் தாராபுரத்துக்கும் எட்டி இருக்கிறது. ஆகவே ஈரோட்டுக்கு நேற்றே எட்டிவிட்டது. இன்றைக்கு கொஞ்சம் கூடுதலாக அது பெருந்துறை வரைக்கும் கூட எட்டலாம். பெருந்துறை என்று ஒரு ஊர் சொல்லிவிட்டேன் என்றால் பெருந்துறையில் மழை ஏன் பெய்யவில்லை என்று கேட்டுவிடக் கூடாது. ஒரு அடையாளப்படுத்துவதற்காக ஒரு இடத்தை மையப்படுத்தி இந்த இடம் வரை வரலாம், இந்த இடத்தில் தான் பெய்யும் என்று சொல்ல முடியாது. ஆனால் ஒட்டுமொத்த வடகடலோரம், தம் டெல்டா மாவட்டங்கள், தென்கடலோரம், இப்படி விளாத்திக்குளத்தில் கூட பெய்து கொண்டிருக்கிறது. இன்னும் பல இடங்களிலே எங்கு வேணாலும் பெய்யலாம். ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். பெய்யாத இடத்தில் அடுத்தடுத்த மணி நேரங்களில் அதிகாலைக்குள் பெய்யும். மீண்டும் நாளை மதியத்திலிருந்து ஆரம்பிக்கும். அடுத்தடுத்த மணி நேரங்களில் அடுத்தடுத்த இடங்களில் பெய்யும். அடுத்த நாள் அதிகாலை வரை பொழியும். இப்படி மாலை மதியம் வந்துவிட்டால் மழை பொழிவு தொடங்கிவிடும். நள்ளிரவு இரவிலே தீவிரமாக இருக்கும். இது நகரும் பொழுது, அரபிக்கடல் செல்லும் பொழுதும், அரபிக்கடலில் பயணிக்கும் பொழுதும், அடுத்த நிகழ்வு வரும் பொழுதும் மழை இருக்கிறது. மீண்டும் ஒரு வறட்சியான வானிலையை கொடுத்துவிடும் என்போ, ஒரு வறண்ட வானிலை வெயிலை கொடுத்து விடும் என்றோ அச்சப்பட வேண்டாம். மழைக்காலம்தான், மழை இருக்கும், ஈரம் கொடுக்கும். உங்களுக்கு இன்னும் படிப்படியாக மழையோட பரப்பு அதிகரிக்கும். தொடர்ச்சியாக வடகிழக்கு பருவமழையும் சராசரிக்கு மிகுதியாக கொடுக்க இருக்கிறது என்பதையும் தொடர்ந்து அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே தொடர்ந்து வானிலை அறிவி ஆய்வறிக்கையோடு இணைந்திருந்து தயவு செய்து புரிந்திருந்து வேதனை கொள்ளாமல் மனதை ஒரு நம்பிக்கையுடன் வைத்துக் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்திருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.